நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திமுக ஆட்சி அமைக்கப்பட்டு 4.5 ஆண்டுகளில் 20 லட்சம் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளதாக திருவேற்காடு பகுதியில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் திருவேற்காடு நகராட்சி சுந்தர சோழபுரத்தில் நடைபெறும் விழாவில் ரூபாய் 333.26 கோடி மதிப்பீட்டில் 377 முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்து, ரூபாய் 137.38 கோடி மதிப்பீட்டில் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்து, 1,12,294 பயனாளிகளுக்கு ரூபாய் 1000.34 கோடி மதிப்பீட்டிலான அரசு நலத்திட்ட உதவிகளை தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கூறுகையில், திமுக ஆட்சி அமைக்கப்பட்டு 4.5 ஆண்டுகளில் இதுவரை 20 லட்சம் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளதாகவும், திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்று 1500 கோடி மதிப்பில் 1 லட்சத்திற்கு மேலான பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும், 10 ஆண்டுகளுக்கு முன்பு ரேஷன் கார்டு வாங்க மக்கள் சிரமப்பட்டு வந்துள்ளதாகவும், தற்போது உங்களுடன் முதல்வர் திட்டம் மூலம் அதிகாரிகளே மக்களை தேடிச் சென்று அவர்களுக்கு பல்வேறு சேவைகள் செய்து வருவதாகவும், சொந்த வீடு ஏழை மற்றும் நடுத்தர மக்களின் கனவாக இருந்து வந்த நிலையில் அதற்காக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கலைஞர் கனவு இல்லம் என்ற திட்டத்தை கொண்டு வந்து அதன் மூலம் தற்போது 4000 பேர் பயன் அடைந்துள்ளதாகவும், மேலும் இந்தியாவிலேயே நீர்நிலையில் தன்னிலை பெற்ற ஊராட்சி திருவள்ளூர் மாவட்டம் பாலாபுரம் ஊராட்சியில் ஒன்றிய அரசின் விருதை பெற்றுள்ளதாகவும், அதற்காக உழைத்த மாவட்ட நிர்வாகம் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப்புக்கு அத்தகைய கிராம மக்கள் அவருக்கு நன்றியை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் சாமு நாசர், திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் மற்றும் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை அதிகாரிகள், கட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்னைக்கு மட்டும் 1 லட்சத்துக்கும் அதிகமான பயனாளிகளுக்கு சுமார் 1500 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை இன்னைக்கு கொடுக்க இருக்கின்றோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுக்க சொல்லியிருக்கிறார். அதில் சுமார் 325 கோடி ரூபாய் மதிப்பிலான முடிஞ்ச பணிகளை இன்னைக்கு துவக்கி வச்சிருக்கிறோம். 137 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய பணிகளை இன்னைக்கு துவங்கி வச்சிருக்கிறோம். இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இந்தியாவிலேயே நீர்நிலையில தன்னிறைவு பெற்ற ஒரு ஊராட்சியாக இந்த மாவட்டத்தில் உள்ள பாலாபுரம் ஊராட்சி ஒன்றிய அரசினுடைய விருதை சமீபத்தில் வாங்கியிருக்கின்றீங்க.
அதற்காக உழைத்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் இதை சாத்தியப்படுத்த ஒத்துழைத்த பொதுமக்களுக்கும், குறிப்பாக பாலாபுரம் ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதோட தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் மட்டும் சுமார் 37,000 பேருக்கு வீட்டு மனை பட்டாக்களை கொடுக்க இருக்கின்றோம். இது மிகப்பெரிய ஒரு சாதனை, மகிழ்ச்சியான தருணம். சமீபத்தில் கூட இந்த மாவட்டத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு சுமார் 65,000 பேருக்கு வீட்டு மனை பட்டாக்களை வழங்கினார். இப்படி இந்த 4.5 வருஷத்துல மட்டும் தமிழ்நாடு முழுக்க சுமார் 20 லட்சம் பேருக்கு வீட்டு மனை பட்டாக்களை நம்முடைய அரசு வழங்கியிருக்கு. இது மிகப்பெரிய ஒரு சாதனை. பட்டாங்கிறது இந்த அரசு உங்களுக்கு தருகின்ற ஒரு சலுகை கிடையாது, அது உங்களுடைய உரிமை. பட்டா பெற்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு உங்களுடைய சொந்த இடத்துல சொந்த வீட்டில் நீங்க மகிழ்ச்சியா நிம்மதியா தூங்கலாம்.